அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் இருபது முதல் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சரணாகதி மகத்துவம் புரியும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலை கொடுக்குறேன். சரணாகதி மகத்துவம் புரியும் மாதம். அப்போ சரணாகதியோட மகத்துவத்தை புரிஞ்சுக்கிற மாதமாக இருக்கு. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன்னா, உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ஏழு கோள்கள் தொடர்பு இருக்கு. ஐந்தாம் இடம் வலுக்கு. இப்போ நீங்கள் சரண்டர் ஆயிட்டீங்கன்னா நல்லது. உங்கள் புத்தியை வச்சு ஆ ஊன்னு பண்ணீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா ஆல்ரெடி சிம்ம லக்னம் சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். ஒரு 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 ஸ்ட்ராங்னஸ் இருக்கும், தான் பெரிய ஆளுன்னு ஒரு நினப்பு இருக்கும், ஒரு அப்பா டக்கர்னு. சூரியன்னாலே அந்த தன்மை வரும். அது கொஞ்சம் ஆணவம் அகங்காரமாக தன்னை விட்டு கொடுக்க முடியாத நிலை, யாரும் நம்மளை அலட்சியப்படுத்திடக்கூடாது, துணியே அப்படிதான் இருக்கும். பொலைட்னஸ்னால் எங்கே விற்கிதுன்னு கேட்குற மாதிரி இருக்கும். இப்போ ஐந்தில் அவ்வளவு கோள்கள் வேலை பார்க்க போகிறப்ப தேவையில்லாத புத்தியில் குழப்பங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், ஆணவம், அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறது இதெல்லாம் வந்துடும். இதே சரண்டர் கான்செப்டில் நீங்கள் பண்ணி பாருங்க, அப்படியே அதிர்ஷ்டமாக மாறும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கெட்டவனும் நல்லது பண்ணுற மாதிரி ஆயிடும். லக்னத்தில் வேற அந்த கேது இருக்கிறது. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாங்க அந்த சரணாகதி தத்துவ அந்த ஞானம் வந்துடும். எப்படி சரண்டர் ஆகிறது, தன் நிலை, அதாவது நான் உடலும் அல்ல மனமும் அல்ல அப்படிங்கிறத எப்படி உணர்றது உணர்றது அப்படிங்கிற தன்மையை அந்த கேது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இதே ஈகோவோட நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னா பெரிய ஆராய்ச்சியை கொடுத்து எல்லாத்துலேயும் சந்தேகம், குழப்பங்கள், பிரச்சனையை கொடுத்து புத்தியை கெடுத்து விட்டுருவார். பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை. ஏன்னா அதற்கேற்றபடி தான் சூழல்களும் இருக்கும். புதிய சூழல்கள், புதிய மனிதர்களை பார்க்குற மாதிரி, புதிய டெக்னிக், புதிய கம்பெனி, புதிய நாடு, புதிய இது, இப்படி போயிட்டுருக்கும்.
அதை அப்படியே பாசிட்டிவாக நீங்கள் மாற்றணும்னா அந்த சூழலோட சரண்டர் ஆயிடணும். நான்கிற தன்மையில் ஆவுன்னு பிஹேவ் பண்ணீங்கன்னா தான் உங்கள் புத்தியை வச்சு ரொம்ப ஆவுன்னு பெரட்டிடலாம், உருட்டிடலாம், பெரிய அளவுக்கு லாபம் பார்த்துடலாம், பெரிய அளவுக்கு இழப்புகளை தவிர்த்துடலாம் அப்படிலாம் நினைக்கிறப்ப தான் மாறா நடக்கும். அது நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒரு கோள் வக்ரம் பெற்று போனாக்க ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். அதுலேயும் ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள் வக்ரம் பெற்றுச்சுன்னாக்கா அவ்வளோதான். அதனால் இந்த குரு வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால சிக்கல் வரும். நம்ம என்ன பேசினாலும் பிரச்சனை இல்லைன்னு உரிமை எடுத்துக்கொண்டு யாரையாவது ரொம்ப அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, திமிரா பிஹேவ் பண்ணீங்கன்னா அவங்க முறிவு பிரிவுன்னு போடுறது மாதிரி போயிடுவாங்க. இதே முறிவு பிரிவுன்னு போயிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு ஒரு சரண்டரிங் கான்செப்டில் வேலை பார்த்தீங்கன்னா அவங்களால பெரிய அளவுக்கு லாபம் நன்மை வரும். என்னடா அது, இவன் இவன் மேலே தான் சந்தேகம், இவன் மேலே தான் பயம், இவனை நினச்சி தான் நான் ஒரு மாதிரி குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தேன், இவன் இவ்வளவு நல்லவனாக இருக்கான், லாபம் கிடைக்கிற மாதிரி மா செய்கிறானேன்னு ஆச்சரியங்கள் வரும். அதனால் புதிய சூழல், புதிய நபர்கள், புதிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுமா? சரண்டர் ஆயிடுங்க. நான்கிற தன்மையை விடுங்க. அது மெடிடேட் ஆன் மெடிடேட் பண்ணீங்கன்னா அந்த சரண்டரிங் கான்செப்ட் வந்துடும். கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். சரண்டரிங்னா என்ன, சரணாகதின்னா என்னன்னு புரிய வைப்பார். அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த போத நிலையில அந்த சரணாகதி அந்த போதத்திலேயே அந்த அனுபவத்திலேயே இருப்பீங்க. ஒரு ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம செய்கிறோனுங்கிறது தப்புப்பா, அது பாட்டுக்கு நடக்குது, அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி உங்கள் புத்தியை வச்சு செயல்படுறீங்களா, வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் புத்தியை வச்சு செயல்படுறீங்களா, திமிரா பிஹேவ் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு பெரிய அப்பாட்டக்கர் போல பிஹேவ் பண்ணுவீங்க. அது ஆபத்தை வரவழைக்கும். அடுத்து பெரிய அளவுக்கு உங்கள் புத்தியை வச்சு செயல்படுறப்ப தன லாபத்தை எதிர்பார்ப்பீங்க. நேம் ஃபேமோடையே தனம் வரணும்னு எதிர்பார்ப்பீங்க. அது சொதப்போம். ஏன்னா எதிர்பார்த்து செஞ்சாதான் மாறா நடக்கும்ட்டனே. ஐந்துக்குரியவன் வக்ரம் பெறான். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். முயற்சிகளில் வேலை தொழில் ரீதியாக நினைத்ததை முடிக்கணுமா, சூழலுக்கு ஏற்றபடி சரண்டர் ஆகி போயிட்டே இருங்க. நீங்கள் நினச்சதை விட சூப்பராக நடக்கும். அது பேர் தான் அதிர்ஷ்டம். உங்கள் உங்கள் புத்தியை வச்சுட்டு திட்டமிட்டு அடித்து தூக்குனீங்கன்னாக்கா நீங்கள் அது அது லிமிட்டட் சக்ஸஸாக தான் இருக்கும். உங்கள் புத்தி, அறிவு, திறமை எல்லாம் லிமிட்டட் தான். அதுக்கு லிமிட்டடாக தான் கிடைக்கும். சரணாகதியோடு செஞ்சு பாருங்க, அப்படி ஒரு அழகான கவர்ச்சியான ஒரு பெரிய வெற்றியாக மாறும். எல்லோரும் பார்த்து மயங்கக்கூடிய வெற்றியாக, அப்படி ஒரு அந்தஸ்து மரியாதையை கொடுக்கக்கூடிய வெற்றியாக மாறும். இல்லைன்னா என்ன ஆகும்? முறிவு பிரிவுன்னு வந்துட்டுருக்கும். சரண்டர் ஆகலைன்னா இந்த ராகு கேது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி உங்களுக்கே நீங்களே விலக்கி விடுவீங்க. நாட் ஓகேம்பிங்க, ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க. பார்ட்னர் வழியாக நீங்களே முறிவு பிரிவுன்னு கலட்டி விடுவீங்க. ஈகோவாக பண்ணுறப்ப, திமிரா பண்ணுறப்ப. அப்போ நல்லவங்களை இழக்கிற மாதிரி வாய்ப்புகள் வரும். பின்னாடி வருத்தப்படுற மாதிரி, அவங்களால இப்படிலாம் நன்மை கிடைச்சிருக்கும், கெடுத்துட்டோமே அப்படின்னு வரும். இந்த விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் சரணாகதி தத்துவத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா சனி பகவான். இதே முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி சூழலை புரிந்து கொள்ளு கொள் புரிந்து கொள்ளாமல் சூழலை கெடுக்கும் வண்ணம் நீங்கள் வேலை பார்க்குறப்ப எதிர்பாராதவைகள் நடக்கும், முறிவு பிரிவு நடக்கும். அதனால் புத்தியை நல்லபடியாக வச்சுக்கோங்க. அதுக்கு தான் சரணாகதி தத்துவங்கிறது தான் பெஸ்ட்டு. நீ ரொம்ப யோசிச்சு குழம்புறதே கூடாது. அப்போ குழம்புனாலே ஆராய்ச்சி பண்ணாலே வம்பு தான். யோசிக்கிறீங்க தீவிரமாக, இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது அப்படி, அதெல்லாம் வேண்டாம். இந்த மாதம் அவன்கிட்ட விட்டுருங்க, நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம், ஆச்சரியம், அற்புதம்லாம் தானாக கிடைக்கும். அது பாட்டுக்கு வரும். நீங்கள் கெடுத்துடக்கூடாது. இப்போ ஏதாவது ஒரு நெகட்டிவ் நடக்குது அப்படின்னா அது உங்களால் தான், உங்கள் புத்தியால் தான் நீங்கள் கெடுத்தீங்கன்னு அர்த்தம். இப்போ கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா புத்தி அப்படி தான் வேலை பார்க்கும், தடுமாற வைக்கும், ஆராய்ச்சி பண்ண வைக்கும், கெடுத்து விட்டுரும், வரக்கூடிய லாபத்தை கெடுத்துரும், இல்லை பேராசையாக செயல்பட வைக்கும், வச்சு காலி பண்ணிடும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்க நவ கிரகங்களில் ஏழு கோள்களும் ஏழு கிரகங்கள் உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஏன் நீங்கள் கெடுத்துக்கிறீங்க? இடையில போய் அப்படி இப்படி பேசுகிறப்ப தான் நவகிரகங்களாலே ஒன்று ஒன்று அப்படி மாற்றி இல்லை, ஒன்று ஒன்று பார்க்காது, ஒன்று ஒன்றுக்கு பிரச்சனை அப்படின்னு மாறி தான் இருக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க கொடுக்கறத இன்னொருத்தவங்க கெடுப்பான் அப்படின்லாம் இருக்குல்ல. ஸோ நல்லா சரண்டர் ஆகிடுங்க, ஆச்சரியங்களை பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சி பெரிய ஆராய்ச்சி பண்ணி தீவிரமாக லாப சிந்தனையோட மற்றவங்களை பற்றி கவலைப்படாமல் ஏதாவது செயல்பட்டீங்கன்னா முறிவு, பிரிவு, இழப்புக்கள் பெரிய அளவுக்கு வர வேண்டிய லாபத்தை கூட கெடுத்து கொள்வது போல போகும். அதனால தான் சரணாகதி மகத்துவம் புரியும் மாதம்ட்ட. மெடிடேட் பண்ணால் தானே சரணடையவே முடியும். பெரிய யோகிகள், ஞானிகள், ரிஷிகளே என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ மெடிடேட் பண்ணுறப்ப எப்போதுமே அந்த தன்மை வராது, அந்த ஒரு உணர்வு கிடைக்காது, அந்த அனுபவம் கிடைக்காது. சில நாளில் சூப்பராக இருக்கும், சில நாளில் மனசு அலைபாய்ந்து கெடுக்கும். அந்த உணர்வுகள் உடம்புல அதிர்வை அதை பார்க்க முடியாது, ஒரு திருப்தி கிடைக்காது, ஒரு சந்தோஷம் கிடைக்காது தியானம் பண்ணுறப்ப. அதனால தான் அவனருளால் அவன்தாள் பணிந்து அப்படிம்பாங்க. அவனுடைய காலடியில் பணியறதுக்கே அவன் அருள் வேண்டும். நீங்களா போய் காலில் விழுந்துட முடியாது. ஏன்னா அவன் கண்ணுக்கு புலப்பட்டாதானே நீங்கள் காலில் விழ முடியும். சரணாகதியில இருங்க, அவர் ஒடியாருவார். என்னடா அவன் வித்தியாசமாக இருக்கான் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் உள்ளுக்குள்ளே தான் இருக்கார். சரண்டர் ஆகிறப்ப சூழல்லாம் இது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் உள்ளே போகிறப்ப வெளியில் உள்ளே இருக்கிற ஆள் அந்த சூப்பர் பவர் வெளியில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிடுவார். அதுக்காக தான் மெடிடேட் பண்ணணும், சரண்டர் எல்லாத்துட்டையும். நம்மளுடைய கல்ச்சரே இந்த கும்பிட்றது. ஃபாரின் கல்ச்சர், வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் good morning, good morning sir, இந்த ஹாய் அப்படிங்கிறது, இந்த கையை ஒத்த கையை காட்டுறது. நம்ம கல்ச்சர் ரெண்டு கையும் இப்படி கும்பிட்றது, இணையிறது, மற்றவங்க தொடுறது. இப்போ ரெண்டு கையும் இப்படி கும்பிட்றப்ப ஹார்ட்டுக்கிட்ட இருக்கும் இந்த அன்பு, பாசம், மரியாதை அப்படி ப இது கிடைக்கும். அந்த மாதிரி சரண்டரிங்க, எல்லாரையும் பார்த்து கும்பிட்டுருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கும்பிட்டுருங்க. ஃபஸ்ட்டு அவர் கும்பிடணும்னு நினைக்காதீங்க, அது சூரியன் அப்படி நினைக்கும். அதை அந்த இது வேண்டாம். சரணாகதினா நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கும்பிட போட்டுருங்க. Everything will happen automatically. ஆச்சரியம், அதிர்ஷ்டம், அற்புதம்னா பார்ப்பீங்கன்னு சொன்னேன்ல, அது நடக்கும். எப்படி சார்? அது அப்படிதான் சார். மெடிடேட் பண்ணுங்க, உங்களுக்கே உணரலாம். இந்த சரணாகதி தத்துவம் வரும். சூழலோட மற்றவங்களோட இணைந்து அவங்கள்ட்ட அவங்களோட இணைந்து செயல் செயல்படக்கூடிய தன்மை வந்துடும். ஈகோவே வராது, பெரிய யோசனையே வராது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அவங்கள அவங்க சொல்கிறப்பயே உங்களுக்கு தாட்டு உங்கள்கிட்ட உள்ள அந்த ஈகோ அழியிற மாதிரி சே சேஞ்ச் ஆகிற மாதிரிலாம் வந்துடும். தப்பிச்சிக்கலாம். மெடிடேட் பண்ணலை அப்படின்னா பம்பு. சூரியன்னாலே ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கோள், பெரிய பெரிய தலைமை பொறுப்பு, அரசியல்வாதிகள், அதிகாரிகளுக்கு உரிய கோள். அப்போ அதிகாரத்தை காட்டுறீங்க, பெரிய அரசியல் பண்ணுறீங்கன்னாக்கா வம்பு. சன்றாயிடுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.